பிஜேபி எங்களை பழி வாங்குது, இடி பழி வாங்குதுன்ட்டு இவங்க தொடர்ந்து விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இடியும் பிஜேபியும் பழிவாங்குவதற்கு தேவையான வசதிகளை இவர்கள் தான் செய்து கொடுக்கிறார்கள் அப்படின்றத நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே இந்த மணல் விவகாரத்தில் வசமாக மாட்டி உயர்நீதிமன்றத்தின் தடையாணையாலும் உச்சநீதிமன்றத்தின் தடையாணையாலும் இவர்கள் தப்பித்து கொண்டிருக்கிறார்கள் என்று செய்திகளில் நம்ம பார்த்தோம். இப்போது மீண்டும் இந்த மணல் கொள்ளையை அதே குரூப்பை வச்சு, ராமச்சந்திரன், ரத்னம் மற்றும் கரிகாலன் குரூப்பை வச்சு மீண்டும் தொடங்குவதற்கு கடுமையான முயற்சிகள் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த முயற்சியில் முன்னின்று தீவிரமாக இந்த வேலையை செய்து கொண்டிருப்பது திமுகவோட கருப்பு பணத்தை இந்த ஆட்சி வந்ததிலிருந்து கையாண்டு கொண்டிருந்த ஆடிட்டர் சண்முகராஜ் தான் இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார் என்று தகவல்கள் வந்திருக்கின்றன. ஒரு ஆறு பேருக்கு இந்த லைசன்ஸை கொடுக்க வேண்டும் என்று பெயர் பட்டியலை அளித்து விட்டார்கள். எந்த நேரம் வேண்டுமானாலும் மீண்டும் மணல் கொள்ளை தொடங்கும். அந்த ஆறு பேர் யாருன்றதை சொல்கிறேன். புதுக்கோட்டை பகுதியில் மணல் அள்ளுவதற்கு பரணி கார்த்திக் என்பவருக்கு கொடுக்க வேண்டும். கரம்பக்குடி பகுதியில் மணல் அள்ளுவதற்கு கரிகாலன் என்ற பெயரில் கொடுக்க வேண்டும். இந்த ஓனர் கரிகாலன் இல்லை, இது வேறு கரிகாலன். இவங்கெல்லாம் ஃப்ரண்ட்டு, இவங்க பேரில் லைசன்ஸ் எடுப்பாங்க, பட் ஒரிஜினல் ஓனர்ஸ் இவங்க தான். அதே போல் கடலூர் பகுதியில் கண்ணன் என்பவருக்கு லைசன்ஸ் கொடுக்க வேண்டும். தஞ்சாவூர் கொள்ளிடம் பகுதியில் பாலமுருகன் என்பவருக்கு லைசன்ஸ் கொடுக்க வேண்டும். நாமக்கல் பகுதியில் பொன்னர் சங்கர் என்பவருக்கு லைசன்ஸ் கொடுக்க வேண்டும். ராணிப்பேட்டு பகுதியில் மணல் அல்ல சித்திரைவேலு மற்றும் பாஸ்கரன் ஆகியோருக்கு மணல் அல்ல உத்தரவு கொடுக்க வேண்டும் என்று தீவிரமாக இந்த கரிகாலன், ராமச்சந்திரன், ரத்னம் குரூப்பு அதிதீவிரமாக முயன்று கொண்டிருக்கிறது. அண்டு எப்படியும் இது விரைவில் இதற்கான உத்தரவு வந்துவிடும் என்று தகவல்கள் கூறுகின்றன. நான் ஏற்கனவே இந்த முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டு ஸ்கேம் பற்றி அமலாக்கத்துறை டிஜிபிக்கு கடிதம் எழுதியிருந்தார்கள். அதை தொடர்ந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுப்பார்கள், இவர்கள் இதிலிருந்து தப்பிக்கவே முடியாது என்று நான் சொல்லியிருந்தேன். இதே போல் இந்த மணல் விவகாரத்தில் நாங்கள் சேகரித்து வைத்த இந்த ஆதாரங்களை வைத்து வழக்கு தொடுக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை வழக்கு தொடுத்து அது இப்போது நிலுவையில் இருக்கிறது. அந்த வழக்கு பற்றி தான் நம்ம விவாதித்தோம். இந்த மாதிரி எஃப்ஐஆர் போடுங்கன்ட்டு நாங்கள் கடிதம் அனுப்பி இவங்க எதுவுமே நடவடிக்கை எடுக்கலைன்னு சொல்லும்போது ஒரு அரசு தலைமை வழக்கறிஞர் உத்தரப்பிரதேசத்தில் நடக்கவில்லையா, குஜராத்தில் நடக்கவில்லையா, ராஜஸ்தானில் நடக்கவில்லையா என்று அவர் கதை சொன்னதெல்லாம் நம்ம பார்த்தோம். இடி சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடுத்திருக்கக்கூடிய வழக்கில் என்னென்ன ஆதாரங்களை நாங்கள் சேகரித்திருக்கிறோம், ஏன் தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்கான அந்த விவரங்கள் அத்தனையையும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பதிவு செய்திருக்கிறது. அதில் அவங்க சொல்கிறாங்க, மொத்தம் Tamil Nadu டில் இருக்கிறது இருபத்தெட்டு குவாரி. அந்த இருபத்தெட்டு குவாரியில் நான்கு பேருக்கு தான் மணல் எடுப்பதற்கு லைசன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று வந்து V R Raja, M R M Ramaiah enterprises, K infra மற்றும் ஆர்எஸ் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஆகிய நான்கு நிறுவனங்கள் தான் இந்த மணல் எடுப்பதற்கான லைசன்ஸை பெற்றிருக்கிறார்கள். இவங்க மணல் எடுக்கிறதுக்கு லைசன்ஸ் வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் அந்த மணல் எடுப்பதற்கான அந்த மிஷின் இருக்குல்ல, அந்த ஜேசிபி மிஷினு, அந்த மிஷினு இந்த நாலு பேர்கிட்டையும் இல்லை. அந்த ஜேசிபி மிஷினை யார் வாங்கியிருக்கிறாங்கன்ட்டு அதற்கான பட்டியலை வெளியிட்டிருக்கிறார்கள். S R S mining, S R United Infra Developers, Sri Selvi Chambers, Selvi Minerals, Selvi and Co, Selvi Bricks, Dharani Infra Developers, A B Developers, Durai S Ramachandran, Bharani Mines, Veerappan, Sathya Associates, Murugesan, Ganesan, Ranjith Sai. இவர்கள் இந்த மண்ணள்ளுவதற்கான மிஷினை கோபல்கோ மற்றும் ஜேசிபி ஆகிய நிறுவனங்களிலிருந்து வாங்கியிருக்கிறார்கள். இந்த ஜேசிபி இயந்திரங்கள் இந்த நான்கு பேர் மணல் அள்ள ஒப்பந்தம் வாங்கியிருக்காங்களே அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் எப்படி இவங்க வசமாக மாட்டுறாங்கன்னா, ஒரு குவாரியில் இவ்வளவு தான் மணல் அள்ள வேண்டும் என்பது அரசின் விதி. அந்த அடிப்படையில் தான் மணல் அள்ள வேண்டும். அதை நீர்வளத்துறை அதிகாரிகள் கண்காணிக்க வேண்டும் என்பது தான் சட்டம். இவங்க இந்த மிஷின் வாங்கியிருக்காங்களே, அந்த ஜேசிபி மிஷின், கோபல்கோ இங்கே மிஷின் வாங்கியிருக்காங்களே, இந்த மிஷின் என்னென்னா அதிநவீன கருவி. அந்த முன்னாடி அதில் அந்த பக்கெட் இருக்கும்ல அள்ளுறதுக்கு, எத்தனை முறை அந்த பக்கெட்டு அள்ளியது, எவ்வளவு லோடு அதில் எடுத்தது என்று அந்த மிஷினை இன்ஜினை ஸ்டார்ட் பண்ண டேட்டிலேருந்து எண்டு வரைக்கும் ரெக்கார்ட் ஆகிடும்.
அதாவது கார் வந்து எவ்வளோ நாள் ஓடி இருக்குன்ற மாதிரி.
எக்ஸாக்ட்லி இது ரெக்கார்ட் ஆகிடும். இப்படி ரெக்கார்டானதை வச்சு இந்த ஒரு பதினோரு பன்னெண்டு கம்பெனி சொல்லியிருந்தால, இந்த பன்னெண்டு கம்பெனிலையும் இருக்கக்கூடிய மிஷினில் எவ்வளவு அள்ளப்பட்டது மணல் என்பதை அமலாக்கத்துறை அதிகாரிகள் எடுத்து விட்டார்கள். ஸோ எப்படி பண்ணுறாங்கன்னா, மொத்தம் இருபத்தெட்டு குவாரி, அந்த இருபத்தெட்டு குவாரிலையும் எவ்வளவு எடுக்கலாம், எவ்வளவு எடுக்கணும், எவ்வளவு எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை பட்டியலிட்டு விட்டார்கள். அதற்கு பிறகு அந்த நீர்வளத்துறை அதிகாரிகள் அத்தனை பேரையும் வரவழைத்து வாக்குமூலம் வாங்கியிருக்கிறார்கள். இந்த காவல்துறைகிட்ட கொடுக்கக்கூடிய வாக்குமூலம் நீதிமன்றத்தில் செல்லுபடியாகாது. ஆனால் அமலாக்கத்துறையிடம் கொடுக்கக்கூடிய வாக்குமூலங்கள் நீதிமன்றத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். அந்த நீர்வளத்துறை அதிகாரிகளில் அசோகன் முத்தையா இன்ஜினியரின் சீஃபாக அப்போது தலைமை பொறியாளராக அப்போது இருந்திருக்கிறார். அவர் தனது வாக்குமூலத்தில் சட்டவிரோத மணல் அள்ளப்படுவது எங்களுக்கு தெரியும், ஆனால் அதை தடுப்பதற்கு நாங்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். அப்புறம் அவர் சொல்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. ஒரு யூனிட் சாண்டு வந்து நூறு கியூபிக் ஃபீட்டு. ஓகே, அந்த நூறு கியூபிக் ஃபீட்டை ரெண்டாயிரத்தி அறநூறுவாய்க்கு நீர்வளத்துறை பொதுமக்களுக்கு விற்பனை செய்கிறது. அந்த ரெண்டாயிரத்தி அறநூறுபாயில் ஆயிரத்தி அறநூறுபா செலவுக்கு போயிடும், ஆயிரம் ரூபாய் தான் நீர்வளத்துறைக்கு வருவாய் என்று எடுத்துக்கொள்ள முடியும். ரெண்டாயிரத்தி அறநூறுபாய்க்கு நீர்வளத்துறை அதை விற்றாலும் சந்தையில் ஒரு யூனிட்டோட விலை பத்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை செல்கிறது. நார்மலாக பத்தாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வரைக்கும் ஒரு யூனிட்டை விற்பாங்க. ஆனால் டிமாண்ட் அதிகமாகக்கூடிய சமயத்தில் முப்பதாயிரத்துக்கு ஒரு யூனிட்டு விற்கப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி அறநூறுவா அங்கே இருக்குது, முப்பதாயிரரூவா அங்கே இருக்குது. ஸோ ஆவரேஜாக ஒரு யூனிட்டு இருபதாயிரம் ரூபாய்க்கு விற்கப்பட்டிருக்கிறது என்று தாராளமாக எடுத்துக்கொள்ளலான்ட்டு அந்த அசோகன் முத்தையா அவரோட ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து மைனிங் அண்ட் மானிட்டரிங் டிவிஷனோட வாட்டர் ரிசோர்ஸ் டிபார்ட்மெண்ட்டோட இ சுகந்தி என்பவரிடம் வாக்குமூலம் வாங்கியிருக்கிறார்கள். லெனின் பிரான்சிஸ் என்பவரிடம் வாக்குமூலம் வாங்கியிருக்கிறார்கள். நீர்வளத்துறையோட ரெக்கார்டு படி இரண்டு ஆண்டுகளில் நீர்வளத்துறை விற்ற மண்ணோட மொத்த மதிப்பு முப்பது கோடி ரூபாய். இந்த ஜேசிபி மிஷினில் எடுத்த கணக்கு போக ஆக்சுவலி எவ்வளோ அள்ளியிருக்காங்கன்றதுக்காக நீர்வளத்துறை அதிகாரிகள் ஐஐடி கான்பூரிலிருந்து இந்த ட்ரோன் மிஷின் இதெல்லாம் வச்சு ஏரியல் சர்வேலாம் எடுத்து அதையும் இந்த அள்ளின மணலோட குவான்டிட்டியும் டேலி பண்ணிட்டாங்க. இதெல்லாம் டேலி பண்ணி சயின்டிஃபிக்காக இதை கண்டுபிடிச்சி ஒட்டு மொத்தமாக எவ்வளவு மணல் அள்ளப்பட்டிருக்கிறது என்று அமலாக்கத்துறை கணக்கீடு செய்திருக்கிறது என்றால் நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பது கோடி ரூபாய். முப்பது கோடி ரூபாய் நீர்வளத்துறையோட கணக்கு, நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பது கோடி ரூபாய்க்கு மணல் அள்ளப்பட்டிருக்கிறது என்பது சயின்டிஃபிக் ஆதாரங்களோடு நிரூபணமாகி இருக்கிறது. அதுக்கு பிறகு அமலாக்கத்துறை அடுத்ததாக எப்படி டேலி பண்ணுறாங்கன்னா, இந்த பணம்லாம் வருது இல்லை, இந்த பணம் எங்கே போகுது? ஸோ ஒரு பதினோரு பேர் மிஷின் வாங்கியிருந்தாங்க, ஜேசிபி மிஷின்னு சொல்கிறேன்ல, அந்த பதினோரு மிஷினும் லோனில் எடுத்திருக்காங்க. அந்த லோனை ரீபே பண்ணுறாங்கல்ல, ஒவ்வொரு வாட்டியும் இஎம்ஐ கட்டும்போதெல்லாம் ரெண்டு லட்ச ரூபா, மூணு லட்ச ரூபா, அஞ்சு லட்ச ரூபான்னு கேஷில் டெபாசிட் பண்ணுறாங்க. அத்தனை பேருடைய வங்கி கணக்குகளையும் எடுத்து ஆராய்ந்து மேப் பண்ணிட்டாங்க, யார் யார் எவ்வளோ வாங்கியிருக்காங்கன்ட்டு. ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன். வீரப்பன் என்ற ஒரு கான்ட்ராக்டர் இந்த ஜேசிபி மிஷின் வாங்கியிருக்காரு. அவரோட அக்கௌண்ட்டில் இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு ரெண்டு லட்சம், இருபது பன்னெண்டு அன்னைக்கு பத்து லட்சம், ஜனவரி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று பத்து லட்சத்தி தொண்ணூற்றேழாயிரம், பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம். இது போல் வரிசையாக கேஷ் டெபாசிட் இருக்குது. ஒரு ஒரு வருட காலத்தில் மட்டும், சரியாக ஒரு வருட காலத்தில் மட்டும் ஒரு கோடியே முப்பது லட்சத்தி பதினாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கேஷாக ஒரு வங்கியில் டெபாசிட் பண்ணியிருக்காங்க. கேஷை டெபாசிட் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். வங்கிகள் அந்த கே பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே நீ கேஷ் டெபாசிட் பண்ணாலே வித்தியாசமாக பார்ப்பாங்க. இதுபோல் ஒவ்வொரு முறை இந்த வண்டிங்களுக்கெல்லாம் இஎம்ஐ கட்டும்போதெல்லாம் கேஷில் டெபாசிட் பண்ணி அதுதான் இஎம்ஐயாக போகுது. இது போல் இன்னொரு அக்கௌண்ட்டு,
கேஷாக டெபாசிட் பண்ணுறதுனா என்ன சார் பெனிஃபிட்டு?
எங்கேருந்து உனக்கு கேஷ் வருது? எங்கேருந்து வருது உனக்கு கேஷ்? இப்போ நம்ம ஆஃபீஸ்க்கு அக்கௌண்ட் இருக்குது, ரைட்டா? இப்போ நம்ம என்ன பிஸ்னஸ் பண்ணுறோம்?
யூடியூப்பு.
யூடியூப்பு. யூடியூப்லேருந்து கூகுள்லேருந்து நமக்கு மாதம் மாதம் வருமானம் வரும். நீ பாட்டுக்கு மாதம் மாதம் ரெண்டு லட்ச ரூபா கேஷில் டெபாசிட் பண்ணால் எங்கேருந்து வருது இந்த காசு? யூடியூப்லேருந்து வர்ற காசு அதில் நமக்கு செலவு கரெக்டாக இருக்கும், ரைட்டா? கேஷில் மாதம் மாதம் நான் ஒரு அஞ்சு லட்ச ரூபா டெபாசிட் பண்ணிகிட்ருக்கோம்னு வச்சுக்கோ. என்ன கணக்கு அது? இப்போ மளிகை கடை வச்சுருக்கோம். மளிகை கடை வச்சுருந்தோன்னா சார் இன்றைக்கி வியாபாரம் சார் கட்டுனேன், ரைட்டு. வேறு ஏதாவது டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சுருக்க, இன்றைக்கி வியாபாரம் சார், கேஷ் வியாபாரம், ஓகே. பெட்ரோல் பங்க் வச்சுருக்கிற சார் இன்றைக்கி முப்பது லட்ச ரூபாய்க்கு ஃபியூல் விற்றுச்சு, கட்டுற, ரைட்டு.
கரண்ட் சினாரியோக்கே போயிடுவோம் சார். இப்போ இவங்க கிட்ட இந்த கேஷ் எல்லாம் எப்படி வந்ததுன்னு கேட்டால் என்ன பதில் சொல்லுவாங்க?
ம் ரைட்டா. அடுத்ததாக குமரப்பன் என்பவரோட வங்கி கணக்கை பார்க்கும்போது அவர் பெரிய ஆள். கேஷ் டெபாசிட்டு ஆகஸ்ட் டுவெண்ட்டி டூவில் அஞ்சு லட்சம், டிசம்பர் டுவெண்ட்டி டூவில் பதினாலு லட்சம், பதினோரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம், பத்து லட்சம், பதினோரு லட்சம், பதினொன்றரை லட்சம், பத்து லட்சத்தி அறுபதாயிரம், பத்து லட்சம், பத்து லட்சம், பத்து லட்சம், பத்து லட்சம்.
சரியா? இது போல் இதில் சம்மந்தப்பட்டவங்க எல்லாரும் எவ்வளோ கேஷ் டெபாசிட் பண்ணாங்கன்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் எடுத்துட்டாங்க. இந்த ஆதாரங்கள் அத்தனையும் தொகுத்து ஒரு முந்நூற்றி ஐம்பது பக்கத்துக்கு ஒரு விரிவான அஃபிடவிட் அண்டு டாக்குமெண்ட்ஸை உயர்நீதிமன்றத்தில் சப்மிட் பண்ணி பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிய இரண்டு நாட்களில் இவ்வளவு ஆதாரங்கள் எங்களிடம் கிடைத்திருக்கிறது. இந்த ஆதாரங்களை நாங்கள் டிஜிபிக்கு இந்த பதிமூணு ஆறு மற்றும் பதினெட்டு ஏழு ஆகிய இரண்டு நாட்களில் கடிதமாக அனுப்பி வழக்கு பதிவு செய்யுங்கள் என்று கேட்டோம். டிஜிபி ஒரு வருடம் கடந்தும் இதுவரை வழக்கு பதிவு செய்யவில்லை. அதனால் வழக்கு பதிவு செய்வதற்கு, எஃப்ஐஆர் பதிவு செய்வதற்கு உத்தரவு போடுங்கள் என்று அமலாக்கத்துறை தனது மனுவில் சொல்லியிருக்கிறது. இப்போ நீ தான் ஜட்ஜு, நீங்கள் ரெண்டு பேரும் தான் டிவிஷன் பெஞ்சில் உட்காடுறீங்க. சொல்லுங்கள், உங்கள் முன்னாடி நான் தான் அரசு வழக்கறிஞர், வாதத்தை எடுத்து வைக்கிறேன். ஏங்க குஜராத்தில் நடக்கலையாங்க, உத்தரப்பிரதேசத்தில் நடக்கலையாங்க, மண் இல்லையாங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். நீங்கள் ரெண்டு பேரும் தான் ஜட்ஜு, என்ன உத்தரவு போடுவீங்க சொல்லுங்கள்?
எஃப்ஐஆர் போடுங்கன்னு தான் சார் சொல்ல முடியும்.
இல்லை சொல்லு நீ. இப்போ நான் நான் தான் சொல்கிறேன் இல்லை, ஆமாப்பா நீ ஏன் குஜராத்தில் பண்ணல அப்படின்ட்டு கேட்பீங்களா?
அது வந்து திமுக வழக்கறிஞர் வாதாடுறது, அவங்க ஜட்ஜு இல்லை சார்.
ஆமாம் சொல்லு, நீ தான் ஜட்ஜு.
இல்லை சார், ஒரு குற்றம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு ஆவணங்கள் எல்லாம்.
எக்ஸாக்ட்லி இப்போ நீ சொன்னல இதுதான் ஒரு குற்றம் நடந்திருக்கு. குற்றம் நடந்ததை எழுத்துப்பூர்வமாக புகாராக உங்களுக்கு வந்திருக்கிறது. என்ன விளக்கம் சொல்லுவார்? ஏஜென்சி எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு தெரியுதா? தப்பிச்சிட்டோம்னு நினைக்கிறீங்க. இந்த இன்வெஸ்டிகேஷனில் இவ்வளோ எவிடன்ஸ் எடுத்துட்டாங்க, this is on record, இது நீ அழிக்க முடியாது. இப்போ இவ்வளோ நடந்திருக்கு. இந்த மனு இப்போ நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த அமலாக்கத்துறையின் மனு அவர்களிடமும் இருக்கும் அல்லவா? இதுக்கு பிறகு திருப்பி மண்ணல்றதுக்கு போகிறாங்கன்னா இவங்க யாராவது காப்பாற்ற முடியும்னு நினைக்கிறியா? அடுத்த வாரம் இந்த வழக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். விரைவாக உத்தரவிடுங்கள், சாட்சிகள் கலைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன என்று அமலாக்கத்துறை முறையிடும். உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்கவில்லை என்றால் சாட்சிகள் கலைக்கப்பட்டு விடக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது, ஆதாரங்கள் அழிக்கப்பட்டுவிடும். அதனால் உடனடியாக சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுங்கள் என்று அமலாக்கத்துறை நவம்பர் மூன்றாவது வாரத்தில் உச்சநீதிமன்றம் செல்லாதா? அப்போ உச்சநீதிமன்றம் இருக்கட்டும்யா, நீ ஏன் யூபியில் போய் கேஸை போடல அப்படின்ட்டு உச்சநீதிமன்றம் கேட்குமா? இன்னொரு ஆங்கிள் பார்த்துக்க, இதில் வந்து சுற்றுச்சூழல் ஆங்கிள் ஒன்று இருக்குது. ஒரு மீட்டருன்னு நினைக்கிறேன், ஒரு மீட்ரு தான் மண் இல்லைன்னா நான் போய் பார்த்தேன். நான் அந்த சமயத்தில் போய் அந்த ஊரில் ஆற்றுலலாம் போய் பார்த்தப்போ பத்து பதினஞ்சு அடிக்கு அள்ளியிருக்காங்கப்பா. பாறை தட்டுது. அந்த இயற்கை எப்படி நீங்கள் சூறையாடினீங்கன்னா இப்போது எல்லாம் எவ்ரி திங் is டாக்குமெண்டடா? இப்போது நீதிமன்றத்தை அணுகிட்டாங்களா? அண்ட் அந்த sixty six two P M L A act நான் சொல்லியிருந்தேன். இடி அவர்கள் விசாரணையின் போது வேறு ஒரு காக்னிசபிள் அஃபென்ஸுக்கான ஆதாரங்கள் அவர்களிடம் கிடைக்கப்பட்டால் சம்மந்தப்பட்ட ஏஜென்சிக்கு அதை அனுப்பணும்னு சட்டம் சொல்லுது. சம்மந்தப்பட்ட ஏஜென்சிக்கு அனுப்பிட்டோம். சம்மந்தப்பட்ட ஏஜென்சி நாங்கள் இதை வழக்காக பதிவு செய்ய மாட்டோம், நாங்கள் இதை கண்டுகொள்ளவில்லை என்று நீதிமன்றத்தில் சொல்ல முடியுமா? எப்படி மாட்ட போகிறீங்க தெரியுதா? இதுக்கு பிறகு இன்னும் ஒரு ஏழு பேருக்கு நீங்கள் திருப்பி மணல் கான்ட்ராக்டை கொடுக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் முயற்சி எடுக்கிறீங்கன்னா இந்த வாரத்தில் கொடுக்கப்பட்டு விடும் என்று எனக்கு தகவல் வந்திருக்கு.
அதுவும் Tamil Nadu பூரா. இப்போ நான் ஒரு ஏழு பேர் படித்தேன் இல்லை, இவங்க ஃப்ரண்ட்டு, பின்னாடி இருக்கிறது ராமச்சந்திரன், ரத்னம், கரிகாலன். இந்த மூணு மாதம் இருக்குல்ல, இந்த மூணு மாதத்தில் சுரண்டிடணும். ஏன்னா மணலுக்கு டிமாண்ட் இருந்துக்கிட்டே இருக்கும். பார்க்குறதுல எவ்வளோ கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துகிட்டு இருக்குது. அது என்ன எம்சாண்டு எம்சாண்டுன்னு எதை போட்டாலும் அந்த ஆற்று மணலுக்கான கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு ஈக்குவலாக தரம் வராது என்று சொல்கிறார்கள். இப்போ இவங்களை யார் காப்பாற்ற முடியும் சொல்லு?
ஆனால் இவங்க ஒரு ஆள் காப்பாற்றுவாங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறாங்க.
யாருப்பா?
கோயிலுக்கெல்லாம் போகிறாங்க பார்த்தீங்களா?
திரு நேரு அவர்கள் போய் சட்டநாதர் கோயில்.
ஆ போங்க, சட்டநாதர் சட்ட சிக்கலை தீர்ப்பார் என்று நீங்கள் நம்புகிறீர்கள். இவ்வளோ திருடி வச்சுட்டு சாமி எப்படிப்பா உங்களை காப்பாற்றும்? நான் சீரியஸாகவே கேட்குறேன், தெரியாமல் தான் கேட்குறேன். சாமி இருக்குன்னு வச்சுக்கோ, அப்போ என்ன சாமி அது? இவ்வளோ நான் திருடிட்டு உனக்கு வந்து உண்டையில் இவ்வளோ துட்டு போடுறேன், என்னை காப்பாற்றி விடுன்னா சாமி அந்த ஆற்றை காப்பாற்றுமா உன்னை காப்பாற்றுமா? உங்களுக்கும் நம்பிக்கை இருக்குது பார்த்தியா? இவ்வளோ திருடிட்டு போய் அந்த சாமிக்கிட்ட தரையை தொட்டு கும்பிட்டா காப்பாற்று, ஏப்பா போப்பா, ஏப்பா ஈடி பிடிக்காதப்பா அவன்ட்டு சாமி சொல்லட்டுமா? ஆ, எங்கேருந்து உங்களுக்கு இந்த நம்பிக்கை வருது? நீங்கள் தான் பகுத்தறிவை பேசுகிறீர்கள். இதனால் தான் நான் சொல்கிறேன், இவர்களை யாருமே காப்பாற்ற முடியாது. தம்பி, ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டேன், இடி இவ்வளோ எவிடன்ஸ் இருக்குன்னு தெரியும், இந்த பெட்டிஷனோட காப்பி கவர்மெண்ட்டுக்கிட்ட இருக்குது. ஸோ நீ இந்த பெட்டிஷனை படித்த உடனே மாட்டிக்கிட்டாங்க, தப்பிக்கவே முடியாது இதில் அப்படின்றது தெரியும். நான் இப்போ இந்த கேஷ் டெபாசிட் இவ்வளோ விவரங்கள் எடுத்தேன். தினகரன் யாரோ ஒருவரோட அக்கௌண்ட்டு சொன்னேன் இல்லை, அந்த அக்கௌண்ட்டில் ஒரு கோடி ரூபாய்க்கு ஒரு வருஷத்தில் ஒரு கோடியே முப்பது லட்சம் ரூபாய் கேஷில் டெபாசிட் பண்ணியிருக்காரு. ஏது தம்பி உனக்கு துட்டுன்னு கேட்டால் என்னப்பா பதில் சொல்லுவேன்? ஒரு ஒரு லட்ச ரூபான்னு சொன்னால் கூட நான் ஜெயபிரகாஷ்ட கைமாத்த வாங்கினேன்னு சொல்லிக்கலாம். இருக்காப்பா? ஆ,
அதெல்லாம் வச்சுருப்பார் சார்.
சொல்லிக்கலாம். ஒரு லட்ச ரூபா மேனேஜ் பண்ணிக்கலாம். ஓகே, ஒரு கோடியே முப்பது லட்சம் cash deposit. How will you explain, you tell me. இப்போ இதுலேருந்து எப்படி தப்பிப்ப? எந்த நீதிமன்றம் அட விடுங்க, குஜராத்தில் பண்ணியிருக்க நீங்கள் அதை விசாரிக்கல விடுங்க போங்க சொல்லுவாங்களா? இது தொடக்கம். அதனால்தான் நான் நவம்பர் நான்காவது வாரம் நான்காவது வாரம் என்று மீண்டும் மீண்டும் சொல்லி கொண்டிருக்கிறேன். அங்கே முடிட்டோம் அந்த பஞ்சாயத்து பீகாரில். இன்றைக்கி போலிங் ஃபஸ்ட்டு ஃபேஸு, இன்னும் ஒரு ஃபேஸ் இருக்குது, முடிச்சுட்டு வருவாங்க. நீங்கள் எப்படி எலெக்ஷனில் போட்டிடுறீங்கன்னு பார்க்கலாம்.